ஜென்ம பாவம் இல்லாமலே உற்பவித்த ராக்கினியே, ஜென்ம பாவம் இல்லாமலே உற்பவித்த ராக்கினியே, நாங்களெல்லாம் உம் பதத்தை நாடி வந்தோம் நாயகியே, மரியே மரியே ஆதரிப்பாய் தோத்திரமே. பேய்மயக்கும் பாவ வழி நின்று எம்மை காத்திடுவாய். பேய்மயக்கும் பாவ வழி நின்று எம்மை காத்திடுவாய். தூய வெள்ளி மலர் போல் தோன்றினையே பூமிதனில் மரியே மரியே ஆதரிப்பாய் தோத்திரமே.
செப்டம்பர் மாதம் 20ஆம் தேதி, பொதுக்காலத்தின் 24ஆம் வாரம், சனிக்கிழமை. முதல் வாசகம்.
திருத்தூதர் பவுல் திமோத்தேயுவுக்கு எழுதிய முதல் திருமுகத்திலிருந்து வாசகம். அதிகாரம் 6, இறை வார்த்தைகள் 13 முதல் 16 முடிய. அன்பிற்குரியவரே, அனைத்துக்கும் வாழ்வளிக்கும் கடவுளின் முன்னிலையிலும் பொந்தியு பிலாத்துவின் முன் விசுவாசத்தை சிறப்பாக அறிக்கையிட்ட இயேசு கிறிஸ்துவின் முன்னிலையிலும் உனக்கு கட்டளையிடுகிறேன். நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து தோன்றும் வரையில் குறை சொல்லுக்கு இடம் தராமல் இந்த கட்டளையை அப்பழுக்கின்றி கடைபிடித்து வா. உரிய காலத்தில் பேரின்ப கடவுள் அவரை தோன்றச் செய்வார்.
கடவுள் ஒருவரே வேந்தர், அரசருக்கெல்லாம் அரசர், ஆண்டவருக்கெல்லாம் ஆண்டவர். அவர் ஒருவரே சாவை அறியாதவர், அணுக முடியாத ஒளியில் வாழ்பவர். அவரை கண்டவர் எவருமிலர், காணவும் முடியாது. அவருக்கே என்றென்றும் மாண்பும் ஆற்றலும் உரித்தாகுக. ஆமென். ஆண்டவரின் அருள்வாக்கு.
இறைவா, உமக்கு நன்றி.
நற்செய்தி வாசகம்.
லூக்கா எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். அதிகாரம் 8, இறைவார்த்தைகள் 4 தொடங்கி 15 முடிய. அக்காலத்தில் பெரும் திரளான மக்கள் எல்லா ஊர்களிலிருந்தும் இயேசுவிடம் கூடி வந்தபோது அவர் உவமை வாயிலாக கூறியது: விதைப்பவர் ஒருவர் விதைக்கச் சென்றார். அவர் விதைத்த போது சில விதைகள் வழியோரம் விழுந்து மிதிபட்டன. வானத்து பறவைகள் வந்து அவற்றை விழுங்கிவிட்டன. வேறு சில விதைகள் பாறை மீது விழுந்தன. அவை முளைத்த பின் ஈரமில்லாததால் கருகிப் போயின. மற்றும் சில விதைகள் முட்செடிகளின் நடுவே விழுந்தன. கூடவே வளர்ந்த முட்செடிகள் அவற்றை நெருக்கிவிட்டன. இன்னும் சில விதைகளோ நல்ல நிலத்தில் விழுந்தன. அவை வளர்ந்து 100 மடங்கு விளைச்சலை கொடுத்தன. இவ்வாறு சொன்ன பின், கேட்கச் செவியுள்ளோர் கேட்கட்டும் என்று உரக்கக் கூறினார். இந்த உவமையின் பொருள் என்ன என்று அவருடைய சீடர் அவரிடம் கேட்டனர். அதற்கு இயேசு கூறியது: இறையாட்சியின் மறைபொருளை அறிய உங்களுக்கு கொடுத்து வைத்திருக்கிறது. மற்றவர்களுக்கு எல்லாம் உவமைகள் வாயிலாகவே கூறப்படுகின்றன. எனவே அவர்கள் கண்டும் காண்பதில்லை, கேட்டும் புரிந்து கொள்வதில்லை. இந்த உவமையின் பொருள் இதுவே: விதை இறை வார்த்தை. வழியோரம் விழுந்த விதைகள் அவ்வார்த்தைகளை கேட்பவர்களுள் சிலரை குறிக்கும். அவர்கள் நம்பி மீட்பு பெறாதவாறு அலகை வந்து அவ்வார்த்தையை அவர்கள் உள்ளத்திலிருந்து எடுத்து விடுகிறது. பாறை மீது விழுந்த விதைகள் அவ்வார்த்தையை கேட்கும்போது அதை மகிழ்ச்சியோடு ஏற்றுக்கொள்பவர்களை குறிக்கும். ஆனால் அவர்கள் வேரற்றவர்கள். சிறிது காலமே அவ்வார்த்தையை நம்புவார்கள். சோதனை காலத்தில் நம்பிக்கையை விட்டு விடுவார்கள். முட்செடிகளுக்குள் விழுந்த விதைகள் வார்த்தையை கேட்டும் கவலை, செல்வம், வாழ்வில் வரும் இன்பங்கள் போன்றவற்றால் நெருக்கப்பட்டு முதிர்ச்சி அடையாதிருப்பவர்களை குறிக்கும். நல்ல நிலத்தில் விழுந்த விதைகளோ சீரிய நல் உள்ளத்தோடு வார்த்தையை கேட்டு அதை காத்து மன உறுதியுடன் பலன் தருகிறவர்களை குறிக்கும். ஆண்டவரின் அருள் வாக்கு.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
அன்புக்குரியவர்களே, இறைமகன் இயேசு இன்றைய நற்செய்தியில் 4 வகையான நிலங்கள் குறித்து பேசுகின்றார்.
இங்கு நாம் புரிந்து கொள்ள வேண்டியது, இயல்பிலேயே நல்ல நிலம் என்ற ஒன்று கிடையாது. நாம் இன்று நல்ல நிலம் என்று சொல்வது ஒரு காலத்தில் வழியோர நிலமாக, பாறை நிலமாக, முட்செடி நிலமாக இருந்த ஒன்றுதான். மேற்கண்ட மூன்று வகையான நிலங்கள் பண்படுத்தப்பட்டு பக்குவப்படுத்தப்பட்டு பதப்படுத்தப்படுகின்ற பொழுது நல்ல நிலமாக மாறுகின்றன. அதே போல பிறப்பிலிருந்தே நல்ல மனிதர் என்றும் முதிர்ச்சியான மனிதர் என்றும் யாரும் கிடையாது. நாம் ஒவ்வொருவருமே நமக்குள் வழியோர நிலத்தின் தன்மைகளையும் பாறை நிலத்தன்மைகளையும் முட்செடி நிலத்தன்மைகளையும் தாங்கியிருக்கின்றோம். எனினும் இன்று நல்ல மனிதர்களாக முதிர்ச்சியானவர்களாக நமக்கு முன் காட்சியளிக்கின்றவர்கள் மேற்கண்ட தங்களது தன்மைகளை கொஞ்சம் கொஞ்சமாக மாற்றி தங்களை நல்லவர்களாக மாற்றிக்கொண்டவர்கள்தான். ஒரு முறை ஒருவர் மகாத்மா காந்தியிடம், நீங்கள் சிறப்பான குணங்களோடும் தன்மைகளோடும் பிறந்தவர், எனவே உங்களைப் போலவே மற்றவர்களும் இருக்க வேண்டும் என்று நீங்கள் எதிர்பார்க்கக்கூடாது என்று சொன்னாராம். அதற்கு காந்தி, இப்படி சொல்லித்தான் நம்மை நாமே ஏமாற்றிக் கொள்கின்றோம். நாம் ஒன்றுமில்லாதவர்கள் என்றும் சிறப்பானவர்கள் கிடையாது என்றும் சொல்லிக் கொள்கின்றோம். என்னை பொறுத்தவரையில் நான் எந்த வகையிலும் மற்றவர்களை விட மேலானவன் அல்ல. நான் தவறக்கூடிய பலவீனமான ஒரு மனிதன். எனினும் என் தவறுகளை ஏற்றுக்கொண்டு அதிலிருந்து வெளியே வருவதற்கான முயற்சியை நான் தொடர்ந்து மேற்கொள்கிறேன் என்பதை மட்டும் தாழ்ச்சியோடு நான் சொல்லிக்கொள்ள விரும்புகின்றேன். மேலும் நான் கடவுளிலும் ஆழமான நம்பிக்கை கொண்டிருக்கின்றேன். இதே காரியத்தை மற்றவர்களிடமிருந்து நான் எதிர்பார்ப்பது தவறா என்று பதில் தந்தாராம். இன்று நாம் கூட நம்மையே தொடர்ந்து பக்குவப்படுத்துகின்ற பொழுது இறைவார்த்தையை தனக்குள் அனுமதித்து பலன் தரக்கூடிய வாழ்வாக நமது வாழ்வு மாற ஆரம்பிக்கிறது என்பதை நாம் புரிந்து கொள்ள அழைக்கப்படுகின்றோம். அன்பிற்குரியவர்கள், இறைவார்த்தை ஒரு பக்கம் விதையாக இருந்தாலும் இதே இறைவார்த்தையானது நம் உள்ளமாகிய நிலத்தை பண்படுத்துகின்ற ஆயுதமாகவும் இன்னொரு பக்கம் இருக்கிறது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இருபுறமும் கருக்கு வாய்ந்த வாளாகவும் எபிரேயர் 4:12, சம்மட்டியாகவும் எரேமியா 23:29, போர் வாளாகவும் எபேசியர் 6:17 இருக்கின்ற இறைவார்த்தை நாம் கடின உள்ளத்தை செம்மைப்படுத்தக்கூடிய ஆயுதமாக இருக்கிறது என்று சொன்னால் அது மிகையல்ல. அன்னை கன்னிமரியா கடவுளின் வார்த்தையை உள்ளத்தில் தொடர்ந்து இருத்தி சிந்திக்கக்கூடியவராக இருந்தார் என்பதை விவிலியம் மிக தெளிவாக சுட்டிக்காட்டுகிறது. லூக்கா 2:19. எனவே அவரது உள்ளத்திலும் உதிரத்திலும் விழுந்த இறைவார்த்தை 100 மடங்கு பலன் தந்தது. நமது உள்ளமாகிய நிலத்தை நல்ல நிலமாக மாற்றக்கூடிய ஆயுதமும் இறைவார்த்தை தான். இந்த உள்ளமாகிய நிலம் பலன் தரத்தக்க வகையில் அதில் விதையாக விழுவதும் இந்த இறைவார்த்தை தான்.
The Way of a Pilgrim என்ற ஒரு புத்தகம் ஆன்மீக இயலில் ஒரு புகழ்பெற்ற புத்தகமாக கருதப்படுகின்ற ஒன்று. ஜீசஸ் பிரேயர் என்று சொல்லப்படுகின்ற இயேசு ஜபத்தை இந்த உலகில் பரவலாக்கியதில் இந்த புத்தகத்தின் பங்கு மிகப்பெரியது. இந்த புத்தகத்தில் ஒரு காவல்துறை அதிகாரி இறைவார்த்தை எவ்வாறு தனது குடிப்பழக்கத்திலிருந்து தன்னை வெளியே கொண்டு வந்தது என்பதை சுய சாட்சியாக சொன்னது கொடுக்கப்பட்டிருக்கின்றது. குடிப்பழக்கத்திற்கு அடிமையாகி கிடந்த அவர் தொடர்ந்து பதவி இறக்கம் செய்யப்பட்டார். ஒரு கட்டத்தில் அவர் பதவியிலிருந்து பணி நீக்கம் செய்யப்படும் நிலைக்கு நெருங்கி வந்துவிட்டார். அக்காலகட்டத்தில் அவரை சந்தித்த ஒரு குருவானவர், குடிக்க வேண்டும் என்ற சோதனை வரும்போதெல்லாம் விவிலியத்திலிருந்து ஓர் அதிகாரத்தை எடுத்து வாசி, அப்படியும் சோதனை போகவில்லை என்றால் மேலும் ஓர் அதிகாரத்தை வாசி என்றாராம். இந்த எளிய வழிமுறையை பின்பற்றி அந்த அதிகாரி தன் குடிப்பழக்கத்தை வெற்றி கொண்டதோடு தன் பதவியையும் தக்க வைத்துக் கொண்டாராம். ஜெபம். இறைவா, இறைவார்த்தை எம்மை பக்குவப்படுத்துவதற்கு அதை அனுமதிக்கவும், அதே இறைவார்த்தை எம்மில் பலனை தர நாங்கள் ஒத்துழைப்பை நல்கவும் அருள்தாரும். ஆமேன்.
ஒளியான என் தெய்வமே, நல்வழி காட்டும் மணி தீபமே, என் உள்ளம் எழுந்து வா, என் இல்லம் நிறைய வா. ஒளியான என் தெய்வமே. என்னுள்ளம் நிலமானது, அதில் உன் வார்த்தை விதையானது. என்னுள்ளம் நிலமானது, அதில் உன் வார்த்தை விதையானது.
சில மட்டும் பயிரானது, அதில் சில மட்டும் பயிரானது, அது காயாகி கனியானது. ஒளியான என் தெய்வமே, நல்வழி காட்டும் மணி தீபமே, என் உள்ளம் எழுந்து வா, என் இல்லம் நிறையவா. ஒளியான என் தெய்வமே. இருள் நீக்கும் ஒளியானவா, வாழ்வில் அருள் சேர்க்கும் வழியாகவா. இருள் நீக்கும் ஒளியானவா, வாழ்வில் அருள் சேர்க்கும் வழியாகவா. தெய்வீக உணவானவா, என் தெய்வீக உணவானவா, என்றும் மாறாத என் மன்னவா. ஒளியான என் தெய்வமே, நல்வழி காட்டும் மணி தீபமே, என் உள்ளம் எழுந்து வா, என் இல்லம் நிறையவா. ஒளியான என் தெய்வமே.